அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதை ரொம்ப நாளாக பேசணும் அப்படின்று சொல்லி வரும்போது அதற்கு காலம் இன்றைக்கு தான் வந்து இடம் கொடுத்தது. எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிக மிக முக்கியமானது. இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீபம் ஏற்றுவதால் பெரிய யோகங்களை அடைந்த சித்தர்கள் எல்லாம் உண்டு. தீபத்தால் பெரிய சித் சித்த ஏற்றிய சித்தர் வந்து இருக்காங்க. அப்போ தீபத்திற்கு வந்து அவ்வளவு பவர் இருக்கு. அப்போ அந்த தீபம் என்பது என்னதுன்னா சுவாதி நட்சத்திரம். தீபம் என்று சொன்னாலே சுவாதி நட்சத்திரம் தான். அப்போ ஒரு புது விளக்கு வந்து வீட்டுக்கு வாங்குகிறோம். அது புது விளக்கு வந்து என்ன சொன்னோன்னா வீட்டுக்கு வாங்கினோம்னா அந்த விளக்கை வந்து என்ன சொல்கிறான்னா ஏற்றக்கூடாத நட்சத்திரங்கள் ஒன்று இருக்கு. ஏற்றக்கூடாத நட்சத்திரங்கள், இன்ன நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். ஒரு விளக்கு வாங்க, ஒரு மண் கிளியஞ்சட்டி வாங்கினாலும் அதையும் நல்ல நட்சத்திரத்தில் தான் ஏற்றணும். ஆனால் நான் சொல்லுகின்ற குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் அந்த நட்சத்திரங்கள் விளக்கே வாங்கக்கூடாது, விளக்கே ஏற்றக்கூடாது. அப்போ என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் புது விளக்கு வாங்கி அது மண்கிளியஞ்சட்டியாக இருந்தாலும் விளக்கு தான். இப்போ அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், இந்த நட்சத்திரங்களில் வந்து விளக்கு வாங்கக்கூடாது, புதிதாக விளக்கு ஏற்றக்கூடாது. அது மண்கிளியஞ்செட்டிக்கும் பொருந்தும், மண்கிளியஞ்செட்டிக்கும் பொருந்தும். என்ன காரணம்னா இது வந்து ஜோதிடத்தில் வந்து பழமையான ஒரு விதி. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நம்ம ஆளுக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிகமான புஸ்தகம் வந்துட்டால் முக்கியமான புஸ்தகம் பின்னாடி மறைஞ்சு போயிடும். நூறு சேலை இருந்துட்டால் என்ன சொல்கிறான்னா வந்து பழைய இதெல்லாம் உள்ளே போய் மறைஞ்சு போயிடும். அதை தூசு சட்டி எடுத்து அதை வந்து செயல்படுத்தினால்தான் வெற்றி கிடைக்கும். அப்போ புதிய விளக்கில் தீபம் ஏற்றக்கூடாத நட்சத்திரங்கள், வாங்கக்கூடாத நட்சத்திரங்கள், புதிய விளக்கு வாங்கக்கூடாத நட்சத்திரங்கள் அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் விளக்கும் வாங்கக்கூடாது, விளக்கும் ஏற்றக்கூடாது. நல்லா அண்டர்லைன் பண்ணி குறித்து வச்சுக்கிடுங்க. இது வாழ்க்கைக்கு ஒரு நாள் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா புதுசாக கல்யாணம் முடிக்க போகிற குழந்தைகள் எப்படியும் நம்ம விளக்கு வாங்கி கொடுத்தாகணும். அந்த விளக்கு போய் ஏடாகூடமான நாளில் வாங்கிட்டோம்னா என்ன சார், பின்னாடி அது பாதிக்கும். சரியா? அடுத்து அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குலதெய்வத்தை வந்து மனம் குளிர்விக்கணும். அதாவது குலதெய்வம் வந்து திருப்தி பட்டால்தான் குலதெய்வம் வந்து திருப்தி படணும். அந்த குலதெய்வம் வந்து திருப்திப்படுவதற்கு நாம் என்ன எண்ணெயில் வந்து தீபம் ஏற்றணும்? குலதெய்வ கோயிலில் வந்து நாம் எந்த எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றினால் குண குலதெய்வம் நமக்கு மனம் நம் நம்ம மனசை குளிர்விக்கும், அதோடைய மனதை மனது வந்து குளிரும். அப்படின்னா குலதெய்வத்தில் தீபம் போடுகின்ற எந்த நபராக இருந்தாலும் சரிதான், விளக்கெண்ணெயில்தான் தீபம் ஏற்றணும். விளக்கெண்ணெயில் தான் தீபம் ஏற்றணும். அப்போ அந்த விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றும்போது கண்டிப்பாக என்ன சொல்லணும், குலதெய்வம் மனம் குளிரும். அப்போ மாதம் மாதம் குலதெய்வ வழிபாடு வந்து என்ன சொல்கிறேன்னா அமாவாசையில் பண்ணலாம். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் பண்ணுங்க, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் பண்ணுங்க. ஆனால் குலதெய்வத்திற்கு அதோடைய மனரம் மனம் குளிர்வதற்கு, நம்மளுடைய மனதை குளிர்விப்பதற்கு விளக்கெண்ணெய் நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி விட்டு வாருங்கள். கொஞ்சம் வசதியானவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு லிட்டர் விளக்கெண்ணெய் வாங்கி கொடுத்துரும். விளக்கெண்ணெய் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளவு அந்த காஸ்ட்லியான ஒரு இதுதான் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எவ்வளவு காஸ்ட்லியாக வாங்கி கொடுக்கீங்களோ அதற்கு பத்து மடங்கு உங்களுக்கு வருமானம் வரும். குலதெய்வத்திற்கு நீங்கள் கொடுக்கும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்து மடங்கு வருமானம். அதனால் தீபம் ஒரு நாள் போய் வந்து நீங்கள் போட்டுட்டு வந்துடுவீங்க. ஆனால் நம்மளுடைய எண்ணெய் வந்து நித்தமும் அங்கே இருக்கின்ற பகவானுக்கோ அல்லது வந்து என்ன சொன்ன அம்மனுக்கோ நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நிரந்தரமாக நமக்கு எரியணும் அப்படின்னா விளக்கெண்ணெய் வாங்கி கொடுத்துருக்கோம். ஒரு அஞ்சு லிட்டர் வாங்கி கொடுக்கும். வாங்கி கொடுத்தால் விளக்கெண்ணெய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து விசேஷமான பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் குலதெய்வத்தை குளிர்விப்பதற்கு செய்ய வேண்டியது. அப்போ அருந்ததி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்து போரில் வெற்றி பெறுவதற்கு, பஞ்சபாண்டவர்கள் வந்து போரில் வெற்றி பெறுவதற்கு, ஏன்னா பஞ்சபாண்டவர்கள் வந்து அஞ்சு பேர் தான், கிருஷ்ணன் ஒரு ஆள் தான் இவர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். அப்போ படை பட்டாளங்கள் அனைத்தும் வந்து துரியோதனுடைய கையில் தான் இருக்குது. அப்பங்கும்போது யாரை பிடிச்சால் வந்து வெற்றி பெற வெற்றி கிடைக்கும் என்று சொன்னால் குலதெய்வத்தை பிடித்தால் தான். அப்போ குலதெய்வத்தை வந்து பிடிக்கிறது வந்து எல்லாரும் போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஆனால் என்ன தெய்வ என்ன எண்ணெயில் வந்து தெய்வம் போடணும் அப்படின்னா, அந்த அருந்ததி சொன்னது, அருந்ததி என்று சொல்லக்கூடிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அப்படி கல்யாணம் முடித்த உடனே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண் பெண்ணையும் ஆணையும் வந்து ஒரு முடிச்சு போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து ஐயர் வெளியே வந்து கூப்பிட்டு வருவார். அருந்ததி நட்சத்திரம் தெரியுதோ இல்லையோ, வானத்தில் பாருங்கள் அருந்ததி நட்சத்திரம் தெரியுது அப்படின்னா அருந்ததிக்கு வந்து அவ்வளவு மரியாதை உண்டு. அது ஒரு நட்சத்திரம். அப்போ அந்த அருந்ததி இந்த விஷயத்தை வந்து குலதெய்வத்தை வைத்து வெற்றி பெறுவதற்கு ஒரு பெரிய போராட்டத்தில் இருப்பவர்கள் கூட, ஒரு பெரிய போராட்டத்தில் இருக்கீங்கன்னு வைங்க, ஒரு போராட்டம் எங்களால் தாங்க முடியல, எங்களால் குடும்பத்தில் பிரச்சனை, எங்களால் குழந்தைகளால் பிரச்சனை, எங்களால் கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனைன்னா குலதெய்வத்திற்கு விளக்கெண்ணெய் தீபம் போட்டு விளக்கெண்ணெய் தானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது அரை லிட்டர் வாங்கி கொடுக்க முடியுமா? ஓகே. ஒரு லிட்டர் வாங்கி கொடுக்க முடியுமா? ஓகே. விளக்கெண்ணெய்க்கு அவ்வளோ பவர் உண்டு. ஓகே. அதற்கடுத்து வீட்டில் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது. எல்லோரும் கடல் எண்ணெய் வச்சு தீபம் போட மாட்டீங்க, அது நல்லாவே தெரியும். தீபத்தை வந்து தெக்கவாத்தி ஏற்றி விட மாட்டீங்க, அதுவும் தெரியும். சொல்லாத ஒரு விஷயம், வீட்டில் வந்து இழுப்பு எண்ணெய் தீபம் போடக்கூடாது. வீட்டில் வந்து இழுப்ப எண்ணெய் தீபம் போடக்கூடாது. இழுப்ப எண்ணெய் தீபம் நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் பாதகம் வந்துவிடும். அப்போ வீட்டில் கடலெண்ணெயும் இழுப்பெண்ணெய் தீபமும் கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயம், எல்லாருமே நம்ம தெரிஞ்சு ஒரு தவறு செய்கிறோம். ஐந்து எண்ணெய் கலவை அப்படின்னு, ஐந்து எண்ணெய் கலவை. இந்த ஐந்து எண்ணெய் கலந்த அஞ்சு எண்ணெயை வந்து ஒரு பாட்டிலில் கலந்து அதிமேதாவிகளாகிய வியாபாரிகள் உங்களுடைய மனதை ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்டு வந்து அதுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் வச்செல்லாம் பண்ணுறாங்க. எண்ணெய்கள் வந்து ஒன்றோடு ஒன்று கலந்து பஞ்சதீப எண்ணெய்கள் வந்து தயவு செய்து போடாதீர்கள். அந்த வீடு நிம்மதியாக இருக்காது, நிம்மதியாக இருக்காது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பஞ்ச தீபங்களுக்கு உண்டான எண்ணெயை சொல்கிறேன், கேட்டுக்கணும். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கடுத்து இலுப்பை எண்ணெய். இலுப்பை எண்ணெய் இதுதான் பஞ்சதீபம். பஞ்சதீபம். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பெண்ணெய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பாட்டிலில் கலந்து வச்சு இதை நீங்கள் போடுங்க, வாழ்க்கையவே நீங்கள் ஜெயிச்சிருவேன்னு சொல்லுவாங்க. ஜெயிக்கலாம் முடியாது, நாசம்தான் வரும். அதுவும் இந்த பஞ்ச தீபங்களை எங்கே ஏற்ற வேண்டும்? பழமையான சிவன் கோயிலில் தான் ஏற்றணும். பழமையான சிவன் கோயிலில் தான் ஏற்றணும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து என்ன சொன்னால், நான் அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விஷயம் என்ன சொல்கிறான்னா, கொள்கை கோட்பாடு இல்லாத எது சொன்னாலும் இந்த மக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செம்மறி ஆடுகள் மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் செஞ்சான் நான் செஞ்சேன், அவன் செஞ்சான் நான் செஞ்சேன், அவன் செஞ்சால் நம்ம செய்யக்கூடாது, அவனுக்கு அது கர்மாவாக இருக்கலாம். நம்ம போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்படி செய்யக்கூடாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் பஞ்ச தீபங்கள் ஏற்றி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பழமையான சிவன் கோவிலுக்கு சிவன் கோயிலுக்கு போங்க. நல்ல ஓல்டு சிவன் கோயில், ரொம்ப ஓல்டு சிவன் கோயிலாக இருக்கட்டும். அந்த சிவன் கோயிலில் போய் விளக்கெண்ணெய் ஒரு சிட்டி, நல்லெண்ணெய் ஒரு சிட்டி, நெய் ஒரு சிட்டி, தேங்காய் எண்ணெய் ஒரு சிட்டி, இழுப்பெண்ணெய் ஒரு சிட்டி அழகாக போட்டுவாங்க. எண்ணிய காரியம் எண்ணியபடி எண்ணிய நேரத்தில் அஞ்சு பஞ்சபூதம் வேலை செஞ்சிடும். அஞ்சு பஞ்சபூதம் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இத்தனையும் நமக்கு வந்து வேலை செய்யக்கூடிய தன்மையை வந்து கண்டு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இனிமேல் கலவையான எண்ணெயை தயவு செய்து ஏற்றாதீர்கள். அது பெரிய தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது ஒரு கணக்கு. அதுக்கடுத்து கிரக பீடைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு இருக்குது. கிரக பீடைகள் வந்து நமக்கு இருக்குது. நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன கிரகமோ எதுவுமே நமக்கு நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை சனிக்கிழமை வீட்டிலேயும் சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு நல்ல கிளியஞ்சட்டியில் காலையில் சனிக்கிழமை ஆறு மணிக்கு காலையில் பொருத்தி விட்டு மறுநாள் காலை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி வருகின்ற வரை இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அந்த நல்லெண்ணெய் பெரிய கிளீன் சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால், இதை தொடர்ச்சியாக செய்யலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் செய்யணும். வேறு எந்த கிழமையும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ கிரகதோஷம் போக சனிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு ஏற்றப்படும் விளக்கு மறுநாள் காலை ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு குளிர்ற மாதிரி செட் பண்ணிடுங்க. பகலில் வீட்டில் தானே இருப்பீங்க, நைட்டில் வந்து கொஞ்சம் எந்திரிச்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து தீபம் அமருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். இப்போ எங்கள் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் பூஜை ரூமில் விளக்கெரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நானே இடையில எந்திரிச்சு நான் வந்து ஏதாவது ஒரு அந்த ஹம்மிங் இருந்ததுன்னா போய் தூண்டி விட்டுட்டு போய் படுத்துடலாம். அது யார் தூண்டி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது அணையக்கூடாது, இவ்வளோதான். அப்போ கிரகபீடை இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணி வரை ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் சனீஸ்வரனுடைய அதாவது வந்து கிரக பீடையை வந்து தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி சனிக்கிழமைக்கு உண்டு. இதை கண்டிப்பாக செயல்படுத்துங்கள். அதற்கடுத்து இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு கட்டணும், மாடி கட்டணும். அதாவது வந்து நாலாம் பாவம் சார்ந்த விஷயம், நாலாம் பாவம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது என்னதுன்னா தாய் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், பால் பாக்கியங்கள் நன்றாக இருக்கணும், பால் பாக்கியங்கள் நன்றாக இருக்கணும், பால் பாக்கியங்கள் நன்றாக இருக்கணும். வண்டி வாகனங்கள், ஆடு மாடு, நாற்கால் ஜீவன்கள் வச்சு வளர்க்குறவங்க நாலு முக தீபம் ஏற்றணும். நாலு முகம் தீபம், நாலு முக தீபம் மாலை ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் ஏற்றினால் கண்டிப்பாக பால் பாக்கியம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் கிடைக்கும். ஆனால் இதை ரெகுலராக செய்யணும். நமக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு மட்டும் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா விளக்கேற்றுவதனுடைய முக்கியமான மகிமை. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா புதிய விளக்கு வா எந்த நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடாது, எந்த நட்சத்திரத்தில் வாங்கக்கூடாது, குலதெய்வத்துடைய கடாட்சம் கிடைத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் மேன்மையேறுவதற்கு என்ன வழி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பஞ்சமுக தீபத்தை வந்து என்ன சொல்கிறான்னா எங்கே ஏற்றணும், கிரகதோஷம் விலகுவதற்கு வந்து என்ன கிழமையில் விளக்கு போடணும், பால் பாக்கியங்கள் பெருகுவதற்கும் வீடு மனை வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் என்ன கிழமையில் விளக்கு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. இதை கடைப்பிடிங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொன்றையும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அடுத்த பதிவில் வந்து இன்னும் எப்படி தீபம் என்ன, என்னென்ன பிரச்சனைக்கு தீபம் ஏற்றினால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு வருகின்ற வீடியோக்களில் சொல்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.